Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்ப்பது Cambodia வில் உள்ள Angkor Wat. நாங்கள் ரீசண்டாக வியட்நாம், Cambodia ரெண்டுமே போயிருந்தோம். Angkor Wat உலகின் 8வது அதிசயமாக சமீபத்தில் அறிவிச்சிருக்காங்க. நிஜமாலுமே ஒரு அதிசயம்தான். தாஜ்மஹாலை பார்க்குறப்ப எப்படி ஒரு பிரமிப்பு இருந்துச்சோ அதே போலயே ஆங்கூர் வாட்டை பார்க்குறப்பவும் உண்டாச்சு. காட்டுக்கு நடுவில் தான் இருக்குது. மரங்களால் சூழப்பட்டு மறைந்த இடத்தை பின்னர் கண்டறியப்பட்டு புதுப்பிச்சிருக்காங்க. 162.6 ஹெக்டேர், அதாவது 402 ஏக்கரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சியம் ரீப், அதுதான் Cambodia வின் கேபிட்டல். அதிலிருந்து 5.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. Largest religious structure in world, Guinness உலக சாதனையாக இதை கருதுறாங்க. ஹிந்து டெம்பிள் காட் விஷ்ணுவுக்காக அமைச்சது. ஆனால் அது பிற்காலத்தில் புத்தர் டெம்பிளாக மாற்றப்பட்டது. இரண்டாம் Suriyavarman னால 12th செஞ்சுரியில் கட்ட ஆரம்பித்தது. ஜெயவர்மன் 7, ஏழாம் ஜெயவர்மனால் இது முடிவுற்றது. வெளிப்புற சுவர் முழுக்க மடிப்பு போன்ற அமைப்பால் தான் கட்டியிருக்காங்க. கிபி 1113லேருந்து 1150 வரைக்கும் 37 ஆண்டுகள் ஏறத்தாழ கட்டியிருக்காங்க. இதில் அந்த தூணும் ஆர்ச்சும் வரிசைப்படி அமைச்சிருக்கிறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட ஒரிஜினல் நேம் பிரா விஷ்ணு லோகா அல்லது பரம விஷ்ணு லோகா அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்திலேயே பெரிய கோயில் இது. அகழி மட்டும் 5 கிலோமீட்டர் இருக்குது. வெளிப்புற சுவர் வந்து 3.6 கிலோமீட்டர் இருக்குது. மணிமணியாக அழகாக செஞ்சுருக்காங்க. வேர்ல்ட் ஹெரிட்டேஜ் சென்டர் யுனெஸ்கோ அறிவிச்சிருக்காங்க. Cambodia நாட்டு சின்னமாக கொடியில் இந்த Angkor Wat உள்ளது. இது கோயிலின் நடுவில் பள்ளம் போன்ற அமைப்பு அமைஞ்சிருக்கு. எமீர் கட்டிடக்கலை தான் இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. மேற்கு புற செவத்தில் மகாபாரதம் காப்பிய காட்சியாக செதுக்கியிருக்காங்க.
இந்த படிக்கட்டு ராஜா மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய வழியாக இருந்திருக்கு. யூனிவர்ஸின், அதாவது பிரபஞ்சத்தின் மையப்புள்ளியில் Angkor Wat அமைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இது போன்ற அப்சரஸ் சிற்பங்களும் நிறையா இருக்குது. கால் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க. ஒரு புறமாகவே அந்த பாதம் இருக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. கோயிலின் பின்புறம் லானெல்லாம் அமைச்சு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பார்க்குறக்கு ரம்மியமாக இருக்குது. மகாபாரத போர்க்காட்சிகள் தத்ரூபமாக அமைச்சிருக்காங்க. தேர்களும் குதிரைக பாயிற விதமும் பார்க்குறக்கு ஒரு நாள் பத்தாது. நிறையா சிற்பங்கள் இருக்குது. எல்லாம் எம்போஸ்டாக இருக்குது. தொட்டு பார்த்தா வலுவலுன்னு இருக்குது. மேற்கூரையும் அந்த மண்டபத்தின் அமைப்பும் பில்லர்களும் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நேரம் போதாமையால் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ரசிக்க முடியல. இது 100 கௌரவர்கள் இருக்கிற போலையும் இருக்குது. பாற்கடலில் அமுதத்தை கடையிறாங்க தேவர்களும் அசுரர்களும். அந்த காட்சி ரொம்ப அழகாக அமைச்சிருக்காங்க. ஒரே போல கால்களும் கடையிற விதமும் அற்புதம். இதில் தேரில் மன்னன் வரும் காட்சி அழகாக அமைச்சிருக்காங்க. மேலேயும் 2 குதிரைகள், கீழேயும் 2 குதிரைகள் இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. குதிரைகளின் அணிவகுப்பு அற்புதமாக இருந்துச்சு. இதில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருக்கிறது போல் அமைஞ்சிருக்கு. இது போன்ற சிற்பங்களும் நிறைய இருக்குது. நம் நாட்டிலிருந்து தான் தொழிலாளிகளை கூட்டிகிட்டு போய் அங்கே Angkor Wat கட்டுனதாக சொல்கிறாங்க. போர்க்காட்சிகளை பார்க்கும்போது நிஜமாலுமே போரிடுவது போன்ற தோற்றம். அத்தனை உருவத்தையும் அதில் செதுக்கியிருக்காங்க. மக்களின் திறமையை நினைச்சு நாங்கள் வியந்து போனோம். விஷ்ணு சிலையை எடுத்துட்டு தான் புத்தர் சிலையை நிறுவியிருக்காங்க. இந்த இடம்தான் மூலஸ்தானம். இதற்கு 40 படிகள் பயங்கர செங்குத்தாக ஏற வேண்டியிருந்தது. புத்தர் நின்ற வண்ணமும் படுத்த வண்ணமும் இருக்கிறார். கோயிலை சுற்றியும் பாம்பு வடிவத்தில் தான் அரணாட்டம் அமைச்சிருக்காங்க. பாம்பு தலை தெரிகிறது. கோயிலின் மறுபுறம் புல்வெளிகளும் பனை மரங்களும் சூழ ஒரு பூங்கா போன்று காட்சியளிக்கிறது. எங்களுக்கு வந்த கைடு சொன்னது, Suriyavarman கெமீர் எம்பரரோட சண்டைக்கு வர்றப்ப அந்த நாட்டு இளவரசியோட சண்டை போட்டாராமா. அவங்களோட திறமையும் அழகையும் பார்த்து காதல் வயப்பட்டாராம். Cambodia வழக்கப்படி ஆண் தான் பெண் மகளுக்கு சீர் எல்லாம் கொடுக்க வேண்டிய முறை இருந்ததுனால Suriyavarman திரும்பி தமிழ்நாட்டுக்கு வந்து வைரம், வைடூரியம், தங்க நகைகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு போய் இளவரசிக்கு பரிசாக கொடுத்து அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொல்கிறாங்க. Cambodia வில் இன்றும் ஆண் தான் பெண்ணுக்கு சீர் வகைகள் கொடுக்கறதாவும் சொன்னார். பின்பகுதியில் தண்ணி நிறைஞ்சிருக்கு. அதில் Angkor Wat இன்னும் அழகாக மிளிருது. நீல நிற வானத்தில் இந்த காட்சி ரொம்ப அற்புதமாக இருந்தது. கோயிலின் உட்புறம் படிகள் ஏறி இறங்கி நடப்பது போன்ற அமைப்பு தான் உள்ளது. கோயிலை விட்டு வெளியே வருவதற்கும் 1 கிலோமீட்டர் நடக்க வேண்டும். Angkor Wat பார்க்க வேண்டிய இடம். இதுவரைக்கும் அந்த கோயிலின் நான் பார்த்து ரசித்த சிற்பங்களையும் இடங்களையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.